தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து கல்வித்துறை சார்பாக அதிகாரிகள் ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். அது மிகப்பெரிய வைரலாக மாறுகிறது. ஆனால் சீமானவருடைய கருத்துக்களை இந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கிறதா அப்படிங்கிற பார்க்கும்போது மெய் சிலிர்க்க வைக்கிறது. அந்த குறித்து இந்த காணொலி விரிவாக நம்ம பேச வரோம். அதற்கு முன்பு ஒரு சின்ன விஷயம், ஆட்டி படம் வந்து அண்ணன் கிட்டு அவருடைய இயக்கத்தில் வெளியாக உள்ளது அப்படிங்கிற செய்தி இதற்கு முன்பு நம்ம ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். ஆனால் சீமானவர் கூட சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அந்த ஆடியோ லஞ்சில் கலந்திருப்பார் அப்படிங்கிறத நீங்க கவனிச்சிருக்க கூடும். தற்பொழுதைய சூழலில் புதியதாக இயக்கம் தொடங்கியுள்ள அண்ணன் பாரி அவர்களையும் அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதாவது ஒருமித்த குரல்களோடு ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் வந்து ஒன்றாக பயணிப்பது அப்படிங்கிறது இது போன்ற தருணத்தில் ரொம்பவே மகிழ்ச்சி கொடுக்கிறது. ஸோ வெவ்வேறு பாதைகளை தேர்ந்தெடுத்தாலும் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒற்றை குறிக்கோளின் அடிப்படையில் அனைவரும் ஒன்றாக செயல்பட்டால் ஒழிய நாம மிக எளிதில் வந்து தமிழ் தேசியத்தை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு உண்மை. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடாக தான் கட்சி சார்ந்து இயக்கம் சார்ந்து வெளியில் இருக்கின்ற எண்ணற்ற தமிழ் தேசியவாதிகள் இரண்டு நபர்களையுமே வந்து தமிழ் தேசியத்துடைய ஒரு அடையாளமாக பார்க்கிறார்கள் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுதான் வந்து அண்ணன் பாரியாரோட இயக்கத்துக்குள்ள நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு ஒரு ஆரோக்கியமான அரசை முன்னெடுத்து செல்வதற்கு ஒரு சரியான ஒரு விடயமாக இருக்கும் உறவுகளே. ஸோ இதை கடத்தி விட்டு அடுத்த ஒரு முக்கியமான விடயத்துக்குள்ள வருகிறேன். அதாவது ஆனால் சீமான் அவர்கள் பல மேடையில் சொன்ன ஒரு விடயம் தான், நாம் சொல்கின்ற கருத்து அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போய் சேருகிறதோ அதுதான் நமக்கான வெற்றியை வந்து தீர்மானிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு மாநாடு அப்படிங்கிறதோ இல்லை ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிறதோ வருகின்ற கூட்டத்தை வைத்து மட்டுமே அந்த அந்த மாநாடு வெற்றி பெற்று விட்டது, அந்த பொதுக்கூட்டம் வெற்றி பெற்று விட்டது அப்படிங்கிறது பேசுவது அப்படிங்கிறது ஒரு அடிமுட்டாள்தனம். மாறாக அவர்கள் சொல்கின்ற அந்த கருத்துக்கள், அவர்கள் சொல்கின்ற அந்த கொள்கைகள் எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது அடிப்படையை வைத்து தான் அந்த வெற்றியை தீர்மானிக்க முடியும். ஸோ சீமான் அவர்கள் கடந்த வாரம் போட்ட மா மரங்களின் மாநாடு அப்படிங்கிற நிகழ்வுல ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பகிர்ந்திருப்பாரு. அதாவது பள்ளி மாணவர்களுக்கு மரக்கன்று நடும் திட்டத்தின் கீழ் வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்குமே வந்து மதிப்பெண்கள் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இது பெரிதளவான ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது பெற்றது. ஒவ்வொரு மாணவர்களும் வந்து தானாகவே முன் வந்து மதிப்பெண்களுக்காக வந்து மரக்கன்றுகள் நட தொடங்கினார்கள் அப்படின்னா தமிழ்நாடு எங்கேயுமே பசுமையாக மாறும் அப்படிங்கிறது ஒவ்வொரு பெற்றோர்களுமே சிந்திக்க தொடங்கினார்கள். இதை தற்பொழுதைய சூழல்ல கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளே வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இதை அவர்களே ஊக்குவிக்கும் விதமாக வேலூர் மாவட்டத்தில் இது குறித்து வந்து பேசியிருக்கிறார்கள். ஸோ விரைவில் இது நடைமுறைக்கு கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறதுமே சொல்லியிருக்கிறார்கள். ஸோ எந்த அளவுக்கு கூட்டம் வருவது அப்படிங்கிறது வந்து மட்டுமே வந்து வெற்றி தீர்மானிக்காது, மாறாக சொல்லுகின்ற கருத்தும் எந்த அளவுக்கு போய் சேருகிறது அப்படிங்கிறதே முழுவதுமான ஒரு வெற்றியை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறத நான் சீமான் அவர்கள் நிரூபித்து காமித்திருக்கிறார். ஸோ பள்ளி கல்வித்துறையை முன் வந்து இது போன்ற முடிவுகள் எடுப்பது அப்படிங்கிறது எந்த கட்சி சார்பாக இருந்தாலும் சரி இது வரவேற்கத்தக்க விடயமாக பார்க்கப்படுகிறது. இதற்கான விதையை போட்ட நான் சீமான் அவர்களுக்கு நாம் இந்த இடத்துல இந்த இடத்துல நம்ம நன்றி சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் அனைவருக்குமே இருக்கிறது. ஒருவர்களை இது குறித்து நம்முடைய கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். முடிந்த அளவுக்கு இது எவ்வளவு விரைவில் வருகிறதோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியே. நன்றி, வணக்கம்.